ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து கேழ்வரகு முருங்கைக்கீரை போட்டு அடை தோசை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு கேழ்வரகு மாவு எடுத்து நான் போட்டுக்கிறேன். காஞ்ச மிளகாவை நான் மிக்சி ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டி ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு, ஒரு வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரையை உருவி அதையும் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் கூட நீங்கள் ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த கேழ்வரகு முருங்கைக்கீரை இதெல்லாம் ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இந்த அடையும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மொத்தமாக தண்ணி ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியெல்லாம் ஆகிடக்கூடாது. சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையும் நீங்கள் வந்து கொஞ்சம் துளுராக எடுத்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். முன்னாடியே வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு நான் தவாவை வச்சுட்டேன். சிம்மில் வச்சு வச்சுருக்கேன். நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டி போடுறதுக்குள்ளே அந்த தவா வந்து சூடாயிடும். நீங்கள் வந்து வாழை இலை அப்படி இல்லைன்னா பால் கவர் மாதிரி கவர் கூட வச்சுட்டு நீங்கள் தட்டிட்டு அதுக்கப்புறம் தவாவில் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தவாலேயே ஸ்ட்ரெயிட்டாகவே நீங்கள் உருண்டை பிடிச்சி அப்படியே கையிலேயே நீங்கள் தட்டிக்கலாம். இதுலேயே நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு கூட பிசைஞ்சிட்டு செய்யலாம். நான் சீரகம்லாம் போடலை, போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். கையில் வந்து ஈரம் தொட்டு நீங்கள் அப்படியே வந்து மாவு எடுத்து தவாவும் நல்லா சூடாயிடுச்சு. தவாவில் ஸ்ட்ரைட்டாக நான் அப்படியே தட்டிக்கிறேன். தவாவில் இருக்கிற சூடுலாம் நம்ம கையில் படாது. ஏன்னா நம்ம மாவில் தான் கையை வச்சு நம்ம தட்டுறோம், அதனால் சூடு படாது. அப்படி உங்களுக்கு பயமாக இருந்ததுன்னா நீங்கள் வாழை இலை கவர் வச்சு தட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தவாவில் போட்டுக்கோங்க. உங்களால் எந்த அளவுக்கு மெல்லீஸாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லீஸாக தட்டிட்டு அதுக்கப்புறம் அதை சுற்றி எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான கேழ்வரகு அடை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.